Hi hi friends, welcome to Dhanasekaran tex. இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ஈவினிங் லைவ்ல காட்டன் சாரி கலெக்ஷன் தான் கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லைவ்ல இப்போ சாம்பிளுக்கு தான் உங்களுக்கு கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்கிறோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இன்னும் வெரைட்டியான கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே இருக்கு. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலெக்ஷன்லையுமே வீடியோவில் பார்த்தீங்கன்னா சாம்பிளுக்கு தான் காட்டியிருப்போம். எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இன்னும் எக்கச்சக்கமான கலர்ஸ் கிடைக்கும் நம்மக்கிட்ட. இதுலேயே பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் சாரீஸ் தேவைப்பட்டாலும் எடுத்துக்கலாம். கோயில் ஃபங்க்ஷனு, மேரேஜ் ஃபங்க்ஷன், காலேஜ் ஃபங்க்ஷன், இந்த மாதிரி எந்த ஃபங்க்ஷனுக்காக இருந்தாலும் நிறைய செட் சாரீஸ் விரும்புவீங்க. எங்களுக்கோசரமே நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா செட் சாரீஸ் கலெக்ஷனும் இருக்குது. எல்லா கலெக்ஷன்லையுமே பார்த்தீங்கன்னா செட் சாரீஸ் கலெக்ஷன் இருக்குது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து ஃபைவ் தௌசண்ட் வரைக்குமே சாரீஸ் கலெக்ஷன் வச்சுருக்கிறோம். ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா உற்பத்தி பண்ணி உற்பத்தி விலைக்கே சிங்கிள் சாரீனா கூட கொடுத்துட்டுருக்குறோம். இந்த லைவ் பார்க்குறீங்க, இந்த மாதிரி உற்பத்தி விலைக்கே கிடைக்கக்கூடிய சாரீ எல்லாமே மிஸ் பண்ணிடாதீங்க. குயிக்காக புக் பண்ணி உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மல்டி ஒர்க்லேயே ரெடி பண்ண சாரீ கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த சேலை வாங்க வியூ பார்க்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது விஸ்வாசம் சாரின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கிராண்டாக ரெடி பண்ணியிருக்கிறோம். வாங்க இந்த சேலை வியூ பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா சேலை ஃபுல்லாகவே உங்களுக்கு மல்டி ஒர்க்கில் கொடுத்து கொடுத்துருக்குறோம். முந்தியும் ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டாகவே கொடுத்துருக்குறோம். இது பார்த்தீங்கன்னா முந்தி இந்த மாதிரி கிராண்டாக உங்களுக்கு முந்தி கிடச்சிரும். கான்ட்ராஸ்டாக வந்துடும். ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டு ப்ளவுஸ் கிடச்சிரும். இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் இந்த மாதிரி மல்டி ஒர்க்லேயும் உங்களுக்கு ப்ளவுஸும் கிடச்சிரும். இந்த சேலையோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்கும். ஆடி ஆஃபர் ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா இந்த சேலை எல்லாமே சிக்ஸ் ஹண்ட்ரட் கொடுத்துருக்குறோம். ஆடி ஆஃபர் ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா இந்த சேலை எல்லாமே நீங்கள் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு எடுத்துக்கலாம். இந்த சேலை பிடிச்சிருக்குது, நான் எப்படி ஆர்டர் பண்ணுறது, என்னால் வர முடியாதுன்னு சொன்னீங்கனாலும் உங்களுக்கு கொரியர் மூலமாகவும் அனுப்பி வச்சிருவோம். நம்ம பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே சிஓடி ஆப்ஷனும் கொடுத்துட்டுருக்குறோம். டெலிவரி பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா நம்ம டெலிவரி கொடுத்துட்டுருக்குறோம். நீங்கள் ஒரு வெளிநாட்டிலே இருந்து வீடியோ பார்த்தீங்கன்னா கூட நம்மக்கிட்ட நீங்கள் ஈஸியாக புக் பண்ணி எடுத்துக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா WhatsApp number, WhatsApp group link கொடுத்துருக்குறோம். இது பார்த்தீங்கன்னா பார்டர்லெஸ் டைப்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். த்ரெட் அண்ட் காப்பர் ஜரியிலேயே உங்களுக்கு ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த சேலையும் வாங்க வியூ பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலையே கிராண்டாக கிடைக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டாகவே கொடுத்துருக்குறோம்.
இது பார்த்தீங்கன்னா உடல் உடல் ஃபுல்லாகவே இந்த மாதிரி கிராண்டாக உங்களுக்கு டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னா சேலை ஃபுல்லாகவே கிடைச்சிரும். இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க த்ரெட் ஒர்க்லேயே ரெடி பண்ணியிருக்கிறோம். Dhanasekaran டெக்ஸில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராண்டாக ரெடி பண்ணி லோ ப்ரைஸுக்கு கொடுத்துட்டுருக்குறோம். வேறு எங்கேயுமே இந்த மாதிரி கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது. நம்ம Dhanasekaran டெக்ஸ்னாவே நம்ம கஸ்டமருக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா உற்பத்தி பண்ணி உற்பத்தி விலைக்கே கொடுத்துட்டு இருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி இந்த மாதிரி கிராண்டாக கான்ட்ராஸ்ட்லேயே முந்தி கிடச்சிடும். இந்த மாதிரி டிசைன் வெரைட்டி நீங்கள் எங்கே தேடினீங்கனாலுமே வாங்க முடியாது. ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் வந்துடும். சேலை ஃபுல்லாகவே பாருங்கள் இந்த மாதிரி த்ரெட் ஒர்க்கில் ரெடி பண்ண டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலை ஃபுல்லாகவே வந்துடும். இந்த சேலையோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா Aadi offer price six hundred தான் வருது. வெறும் அறுநூறுவாய்க்கே இந்த சேலை எல்லாமே கொடுத்துட்டுருக்குறோம். இப்போ மறுபடியும் சொல்கிறேன், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இப்போ சாம்பிளுக்கு தான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இன்னும் பார்த்தீங்கன்னா வெரைட்டியான கலர்ஸ் எல்லாமே வச்சுருக்கிறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷனாக ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். ஆடி கலெக்ஷனாக பார்த்தீங்கன்னா நம்ம ஷாப்பில் நியூ கலெக்ஷனாக ரெடி பண்ணியிருக்கிறோம். வாங்க அடுத்த சேலையும் உங்களுக்கு வியூ காட்டுறேன். இந்த மாதிரி டிசைன் வெரைட்டி நம்மக்கிட்ட எக்கச்சக்கமாக இருக்குது. இந்த கலெக்ஷன் மட்டும் இல்லாத இதே வீடியோலேயே பார்த்தீங்கன்னா நம்ம லோ ப்ரைஸ் பட்டு சாரி கலெக்ஷனும் கொண்டு வந்திருக்கிறோம். அந்த சேலையுமே பார்க்கலாம். இந்த லைவ் நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்க, அப்போ தான் எல்லா கலெக்ஷனுமே நம்ம வியூ பார்க்க முடியும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் ஆன அந்த கலரில் பார்த்தீங்கன்னா முந்தி கொடுத்துருக்குறோம். அந்த மாதிரி கிராண்டாக உங்களுக்கு முந்தி வந்துடும். ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டு ப்ளவுஸ் வந்துடும். சேலை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிங்க் காப்பர் ஜரியில் ரெடி பண்ண டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலை ஃபுல்லாகவே கிடச்சிரும். இந்த சேரீயோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் தான், வெறும் அறுநூறுவாய்க்கே கொடுத்துட்டுருக்குறோம். நம்ம டிசைனுக்கு ஒரு ரேட்டெல்லாம் சொல்ல மாட்டோம். உற்பத்தி அண்டு குவாலிட்டிக்கு என்ன காஸ்ட் ஆகுதோ அதே காஸ்ட்டுக்கே நம்ம சிங்கிள் சாரீனா கூட நம்ம கஸ்டமருக்கு கொடுத்துட்டுருக்குறோம். இதுலேயே மல்டி ஒர்க்லேயே பார்த்தீங்கன்னா வெரைட்டியான கலர். இந்த சேலையும் வாங்க வியூ பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாங்காய் டிசைன் ஒர்க்கோடய ரெடி பண்ணியிருக்கிறோம். பிங்க் பிங்க் காப்பர் ஜரியில் ரெடி பண்ணி மல்டி ஒர்க்கோடய கொடுத்துருக்குறோம். இந்த சேலையும் வியூ பண்ணி காட்டுறோம் பாருங்க. இதே சாரியை பிடிச்சிருந்தா கூட ஜஸ்ட் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொண்டு வந்தீங்கன்னா போதும். இதே சாரியை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்பெஷல் இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாகவே கொடுத்துட்டுருக்குறோம். வீட்டுக்கு வந்த பிறகு பார்சல் வீட்டுக்கு வந்த பிறகு சேலையோட அமௌண்ட் கொடுத்தீங்கன்னா போதும். அந்த ஆப்ஷனும் இருக்குது. முன்கூட்டியே அமௌண்ட் அனுப்பிட்டீங்கனாலுமே உங்களுக்கு டெலிவரி ஆயிரும். இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் வந்துடும். சேலை ஃபுல்லாகவே இந்த மாதிரி கிராண்டான டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலை ஃபுல்லாகவே வந்துடும். இந்த சேலையோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் வருது. வெறும் அறுநூறுவாய்க்கே இந்த சேலை எல்லாமே கொடுத்துட்டுருக்குறோம். உற்பத்தி பண்ணுறதுனால இந்த ரேட்டுக்கு நம்மளால் தர முடியுது. வாங்க அடுத்த சேரீ உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன்.
அடுத்து அந்த ப்ளூ கலர் saree தான் ஓப்பன் பண்ணி காட்ட போகிறேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா ப்ளூக்கு மேட்சிங்காக நேவி ப்ளூ கலரில் கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்குறோம். ஒவ்வொரு கலருமே பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட யூனிக்கான கலர்லேயே கிடைக்கும். டிசைன்லேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ட்ரெண்டிங்காக வந்துருக்கக்கூடிய டிசைனு. இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் கிடச்சிரும். இது பார்த்தீங்கன்னா முந்தி சேலை ஃபுல்லாகவே இந்த மாதிரி கிராண்டாக டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலை ஃபுல்லாகவே கொடுத்துட்டுருக்குறோம். உற்பத்தி பண்ணி உற்பத்தி விலைக்கு இந்த சேலை எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலெக்ஷனுமே உற்பத்தி விலைக்கே கொடுத்துட்டுருக்குறோம். இந்த லைவும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்க, ஒவ்வொரு டிசைனாகவே வியூ பார்க்கலாம். அடுத்தா பார்த்தீங்கன்னா இந்த லெமன் எல்லோ கலர் saree தான் பார்க்க போகிறோம். இந்த சேலையும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலை ஃபுல்லாகவே சிங்கிள் கலர்லேயே கொடுத்துருக்குறோம். ஒரே கலர்லேயே உங்களுக்கு சேலை ஃபுல்லாகவே கிடச்சிரும். இந்த மாதிரி சிங்கிள் கலர்லேயே வேணுனாலுமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நிறைய எல்லோ saree பார்த்தீங்கன்னா சிங்கிள் கலர்லேயே விரும்புவீங்க. எங்களுக்கோசரமே பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா ரன்னிங் ப்ளவுஸு, முந்தியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங்லேயே வந்துடும். சேலை ஃபுல்லாகவே உங்களுக்கு சிங்கிள் கலர்லேயே கொடுத்துருக்கோம். இது பாருங்க, பிங்க் காப்பர் ஜரியில் ரெடி பண்ண டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலை ஃபுல்லாகவே வந்துடும். இந்த சேலையோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் வருது. வெறும் அறுநூறுவாய்க்கு இந்த சேலை எல்லாமே கொடுத்துட்டு இருக்கிறேன். இளம்பிள்ளையிலே இந்த மாதிரி ரேட்டுக்கு நீங்கள் இளம்பிள்ளை எங்கேயுமே பர்ச்சேஸ் பண்ண முடியாது. ஒரே இடம் நம்ம Dhanasekaran tex மட்டும்தான். இளம்பிள்ளையிலேயே இந்த சேலை எல்லாமே ஏழ்நூறு டு எட்நூறுவா வரைக்கும் சேல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நம்ம Dhanasekaran டெக்ஸில் பார்த்தீங்கன்னா சொந்தமாக தயார் பண்ணுறதுனால இந்த சேலையை வெறும் அறுநூறுவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். அடுத்து அந்த மல்டி ஒர்க்லேயே பார்த்தீங்கன்னா இது வெரைட்டியான கலர். இந்த சேலையை உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்க. பாருங்க, ஒவ்வொரு டிசைனுமே ரொம்பவே யூனிக்காக இருக்கும். டிசைன்லேருந்து கலர்லேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ட்ரெண்டிங்காக வந்துருக்கக்கூடிய கலரு. இது பார்த்தீங்கன்னா முந்தி இந்த மாதிரி கிராண்டாக உங்களுக்கு முந்தி கிடச்சிரும். ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் கிடச்சிரும். சேலை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராண்டான டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலை ஃபுல்லாகவே வந்துடும். இந்த சேலையோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா வெறும் அறுநூறுவாய்க்கே கொடுத்துட்டுருக்குறோம். இதே சேரீயே பிடிச்சிருந்தா கூட ஒரு ஜஸ்ட் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொண்டு வந்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வாங்கிக்கலாம். அடுத்து அந்த நாவப்பழ கலர் சாரி கூட உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டின் டிசைனில் இலை டிசைன் மாதிரியே உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா பச்சை கலர் கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்குறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நியூ கலராக நம்ம Dhanasekaran டெக்ஸில் இறங்கி இருக்குது. ஆடிக்கோசரமே இந்த கலர் எல்லாமே புதுசாக ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா முந்தி இந்த மாதிரி கிராண்டாக உங்களுக்கு முந்தி கிடச்சிரும். இது பாருங்க, ப்ளவுஸு கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் வந்துடும். காப்பர் ஜரியில் உங்களுக்கு ரெடி பண்ணியிருக்கிறோம் பாருங்க. சேலை ஃபுல்லாகவே இந்த மாதிரி பூ டிசைன் ஒன்று ஆர்டின் டிசைன் ஒன்று கொடுத்துருக்குறோம். மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால இந்த மாதிரி வெரைட்டியாக நம்மகிட்ட கிடைக்கும். இந்த கலெக்ட் இது மட்டும் கலெக்ஷன் இல்லை, நம்மகிட்ட இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன் இருக்குது. ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் ப்ரைஸுக்கே கொடுத்துட்டுருக்குறோம். உற்பத்தி விலைக்கே ஒரு சேலை தேவைப்பட்டாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்தா பார்த்தீங்கன்னா சாண்டில் கலர் சாரீ தான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்ட போகிறேன். இந்த சேலையோட ரேஞ்சும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் வருது. இது இதே சாரியை பிடிச்சிருந்தா கூட இது அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொண்டு வந்தீங்கன்னா போதும். இதே சாரியை உங்களுக்கு கொரியர் மூலமாக அனுப்பி வச்சிருவோம்.
பாருங்க ஒவ்வொன்றுமே இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங்லேயே கொண்டு வந்திருக்கிறோம். சேலை ஃபுல்லாகவே உங்களுக்கு சிங்கிள் கலர்லேயே கொடுத்துருக்குறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி ரன்னிங்லேயே முந்தி, ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் வந்துடும். சேலை ஃபுல்லாகவே பாருங்க இந்த மாதிரி கிராண்டான டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலை ஃபுல்லாகவே வந்துடும். இதுலேயே உங்களுக்கு யூனிஃபார்ம் சாரீஸ் தேவைப்பட்டாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு யூனிஃபார்மாக வேணுனாலும் எடுத்துக்கலாம், ரேண்டம் கலரில் வேணுனாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரு ஷாப்புக்கே பர்ச்சேஸ் பண்ணுறேன்னா நம்மக்கிட்ட ரேண்டம் கலரில் வேணுனாலுமே நீங்கள் ரேண்டம் கலர்லேயே எடுத்துக்கலாம். அடுத்து அந்த மல்டி ஒர்க்லேயே பார்த்தீங்கன்னா இது வெரைட்டியான கலரு. வாங்க இந்த கலரும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இது எல்லாமே ட்ரெண்டிங்காக வந்துருக்கூடியது தான். மறுபடியும் சொல்கிறேன், ஆடிக்கோசரமே இது எல்லாமே நியூ கலெக்ஷன் நம்ம Dhanasekaran டெக்ஸில் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி இந்த மாதிரி கிராண்டாக உங்களுக்கு முந்தி வந்துடும். ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் கொடுத்துருக்கோம். சேலை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராண்டான டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலை ஃபுல்லாகவே வந்துடும். இந்த மாதிரி உங்களுக்கு கிராண்டாக கிடைக்கும், கிராண்டாக இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசனபிளாக கொடுத்துட்டுருக்குறோம். இந்த சேலையோட ரேஞ்சும் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் தான் வருது. அடுத்ததாக இதுலேயே பார்த்தீங்கன்னா பட்டு சேரீ கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கிறோம். அந்த சேலையும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அதுலேயுமே எந்த சேரீ உங்களுக்கு பிடிச்சிருக்குதோ அதோட ஸ்க்ரீன்ஷாட் கொண்டு வந்தீங்கன்னா போதும். அதே சேரீயை நீங்கள் ஈஸியாக நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வாங்க அந்த சேலையுமே உங்களுக்கு வியூ காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா லோ ப்ரைஸ் பட்டு சாரியே நம்ம கொண்டு வந்திருக்கிறோம் இந்த கலெக்ஷனை. இது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நீங்கள் கிஃப்ட் பண்ணுறதா இருந்தால் அந்த சேலை எல்லாமே வாங்கி எடுத்துக்கலாம். லோ ப்ரைஸாகவும் இருக்கும், சேலையே உங்களுக்கு கிராண்ட் ஒர்க்கில் கிடச்சிரும். ஒரு பட்டு சே டிசைன் ஒர்க்கோடய கிடச்சிரும்.
இருபது நிமிஷம் நிற்கிறீங்க. பதினோரு நிமிஷம் ஆயிருக்குது, இன்னும் இருபது நிமிஷம் ஸ்டார்ட் ஆகும்.
இந்த சேலையும் வாங்க ஒவ்வொரு சேரீயாகவும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதுலேயும் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுற சாரியில் எந்த சாரீ பிடிச்சிருக்குதோ அது ஜஸ்ட் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொண்டு வந்தீங்கன்னா போதும். அதே சாரியை நீங்கள் ரொம்பவே ஈஸியான முறையிலேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ கலர் சாரீ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சேலை வாங்க வியூ பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்காக வந்துருக்கூடிய பிங்க் கலர் ஜெரிலேயே ரெடி பண்ணியிருக்கிறோம். மெரூன் கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்குறோம். சேலையே ஜொலிக்கிற அளவுக்கு கிராண்டாக ரெடி பண்ணியிருக்கிறோம் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தைய பார்டர்லேயும் மயில் டிசைன் ஒர்க்கோட கிராண்டாக கிடச்சிரும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி த்ரீ டி எம்போஸ் ஒர்க்கோடய உங்களுக்கு ப்ளவுஸ் கிடச்சிரும். இது இதே சாரியே பிடிச்சிருந்தா கூட ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொண்டு வந்தீங்கன்னா நம்ம Dhanasekaran டெக்ஸில் நீங்கள் ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உடல் உடல் ஃபுல்லாகவே இந்த மாதிரி கிராண்டான டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலை ஃபுல்லாகவே வந்துடும்.
இந்த சேலையோட ரேஞ்சும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க, நம்பவே மாட்டீங்க சொன்னால் கூட அந்த மாதிரி ரேட்டுக்கு நம்ம கொடுத்துட்டுருக்குறோம். இந்த சேலையோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா வெறும் செவன் ஃபிஃப்டி தான் வருது. வெறும் எழுநூற்றம்பது ரூபாய்க்கு இந்த சேலை எல்லாமே கொடுத்துருக்கோம். மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால இந்த ரேட்டுக்கு நம்மளால் தர முடியுது. மார்க்கெட்லேயே நீங்கள் எடுக்கும்போது இந்த சேலை எல்லாமே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல வந்து டூ தௌசண்ட் வரைக்கும் சொல்லுவாங்க. நம்ம ஷாப்பில் இந்த சேலையோட ரேஞ்சு பார்த்தீங்கன்னா வெறும் செவன் ஃபிஃப்டி தான். பார்க்கறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறும் எழுநூற்றம்பது ரூபாய்க்கே எடுத்துக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா போதும். நீங்கள் ஒரு சேலையாக இருந்தாலுமே நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி இந்த மாதிரி கிராண்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி கிடச்சிரும். பார்டர்லேயும் கிராண்டாக பூ டிசைன் ஒர்க்கோட ரெடி பண்ண டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னா சேலை ஃபுல்லாகவே கிடச்சிரும். இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் இந்த மாதிரி த்ரீ டி எம்போஸ் ஒர்க்கோட உங்களுக்கு ப்ளவுஸ் கிடச்சிரும். டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா போதும். உங்களுக்கு பிடிச்ச சேரீயை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லை பிடிச்ச கலெக்ஷன் வேணுனாலுமே எல்லா கலெக்ஷனும் சென்ட் பண்ணிடுவோம். உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷனில் பிடிச்ச கலர் சாரியை எடுத்துக்கலாம். நம்ம நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா. இது பார்த்தீங்கன்னா உடல் உடல் ஃபுல்லாகவே இந்த மாதிரி ட்ரெண்டிங்காக வந்துருக்கக்கூடிய நியூ கலர்லேயே ரெடி பண்ணியிருக்கிறோம். பிங்க் காப்பர் ஜரியில் உங்களுக்கு கிடச்சிரும். இது பார்த்தீங்கன்னா செட் சாரீஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. எல்லா கலர்லேயுமே பார்த்தீங்கன்னா செட் சாரீஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு செட் சாரீஸ் தேவைப்பட்டாலுமே ஜஸ்ட்டு ஒரே ஒரு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட நீங்கள் ஈஸியாக செட் சாரீஸ் வாங்கி எடுத்துக்கலாம். அடுத்த க்ரீன் கலர் சாரீ பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒவ்வொன்றுமே ரேண்டம் கலர்லேயே ரெடி பண்ணியிருப்போம். ஒவ்வொரு டிசைன்லேயும் ஒவ்வொரு கலர் மட்டும் கிடையாது. ஒவ்வொரு டிசைன்லையுமே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் வச்சுருக்கிறோம். இது க்ரீனுக்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூ கலரில் முந்தியும் ப்ளவுஸும் கொடுத்துருக்குறோம். இது பார்த்தீங்கன்னா முந்தி இந்த மாதிரி கிராண்டாக முந்தி கிடச்சிரும். ப்ளூ கலர்லேயே முந்தி இந்த மாதிரி பார்டர் ஒர்க் கூட உங்களுக்கு கிடச்சிரும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி த்ரீ டி எம்போஸ் ஒர்க் கூட உங்களுக்கு ப்ளவுஸும் கிடச்சிரும். சேலை ஃபுல்லாகவே பாருங்க இந்த மாதிரி கிராண்டாக டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலை ஃபுல்லாகவே கிடச்சிரும். இந்த சேலையோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா உற்பத்தி விலை வெறும் செவன் ஃபிஃப்டி தான். வெறும் எழுநூற்றம்பது ரூபாய்க்கு இந்த சேலை எல்லாமே கொடுத்துட்டுருக்குறோம். இதே சேரீயே பிடிச்சிருந்தா கூட ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிங்கன்னா போதும், நீங்கள் ஈஸியாக நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ரெண்டு.
அடுத்து அந்த மஸ்டர்ட் கலர் சாரீ தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சேலையும் வாங்க ஓப்பன் பண்ணி கேட்டோம். சம்பங்கி கலரில் இந்த சாரீ தான் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்கோம். இது பாருங்க முந்தி இந்த மாதிரி கிராண்டாக உங்களுக்கு முந்தி கிடச்சிரும். பார்டர்லையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராண்டான டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துடும். இது ப அடுத்த பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் இந்த மாதிரி த்ரீ டி எம்போஸ் ஒர்க் கூட உங்களுக்கு ப்ளவுஸும் கிடச்சிரும்.
சேலை ஃபுல்லாகவே இந்த மாதிரி கிராண்டாக பிங்க் காப்பர் ஜரியில் ரெடி பண்ண சேலை பார்த்தீங்கன்னா கிராண்டாக உங்களுக்கு டிசைன் ஒர்க்காகவே கிடைச்சிரும். இதே சாரியே பிடிச்சிருந்தா கூட ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொண்டு வந்து நம்ம Dhanasekaran டெக்ஸில் பர்ச்சேஸ் பண்ணிக்காங்க. ஆடி மாதத்துக்குலாம் நிறைய பேர் சாரி எடுக்கணும்னு ஆசைப்படுவீங்க. நம்ம Dhanasekaran டெக்ஸில் வந்து எடுத்தீங்கன்னா ரேட்டு ரீசனபிளாக இருக்கும். வந்து எடுக்கணுங்கிறதே தேவையில்ல. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஒரு சாரி தேவைப்பட்டாலுமே நீங்கள் எடுத்துக்கலாம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு கட்டாயம் கிஃப்ட் பண்ணுறதா இருந்தால் இந்த சேலையை நீங்கள் வாங்கி எடுத்துக்கலாம். கிராண்டாகவும் இருக்கும், ரேட்டும் கம்மியாகவும் இருக்கும். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கும், ரேட்டு ரீசனபிளாக கிடைக்கும். குவாலிட்டிக்கு நம்ம நூறு சதவீதம் கேரண்டி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி இந்த மாதிரி கிராண்டாக பார்த்தீங்கன்னா முந்தி கிடச்சிடும். இந்த மாதிரி பிக் பார்டர்லேயே உங்களுக்கு டிசைன் ஒர்க்கோட வந்துடும். பட்டு சாரி டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். கிளாத்தும் பார்த்தீங்கன்னா பட்டு சாரி ஒர்க்லேயே வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் இந்த மாதிரி த்ரீ டி எம்போஸ் ஒர்க்கோடய ப்ளவுஸ் கிடச்சிரும். சேலை ஃபுல்லாகவே பாருங்கள், இந்த மாதிரி கிராண்டான டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலை ஃபுல்லாகவே வந்துடும். ராயல் ப்ளூ கலருக்கு எவ்வளோ கிராண்டாக உங்களுக்கு தெரியுது பாருங்கள். சொல்லிக்கிற அளவுக்கு உங்களுக்கு கிராண்டாக கிடைக்கும். இதே சாரியும் உங்களுக்கு வேணும்னா கூட ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கொண்டு வந்தீங்கன்னா போதும். கேஷ் ஆன் டெலிவரி மூலியமாக வாங்கிக்கலாம், ஆன்லைன் பேமெண்ட் மூலியமாக வாங்கிக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எப்படி விருப்பமாகுதோ அப்படி வாங்கிக்கலாம். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா இளம்பிள்ளையிலையும் ஆன்லைன்லேயும் வாங்கக்கூடிய நம்பிக்கையான கடைன்னா பார்த்தீங்கன்னா நம்ம Dhanasekaran டெக்ஸ் தான். அடுத்த வாங்க இந்த ரோஸ் கலர் சாரியை உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இதுக்கும் பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்கலாம். இது பார்த்தீங்கன்னா முந்தி இந்த மாதிரி கிராண்டாக முந்தி கிடச்சிரும். பார்டர்லையும் கிராண்டான டிசைன் ஒர்க்கோடய உங்களுக்கு வந்துடும். ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி த்ரீ டி எம்போஸ் ஒர்க்கோடய உங்களுக்கு ப்ளவுஸும் கொடுத்துருக்குறோம். சேலை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராண்டான டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலை ஃபுல்லாகவே வந்துடும். இதே சாரியே பிடிச்சிருந்தாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் கொண்டு வாங்க. இதே சாரியை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் நம்மக்கிட்ட. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆடி நியூ கலெக்ஷனாக நம்ம இறக்கியிருக்கிறோம். இது எல்லாமே டக்குன்னு உங்களுக்கு பிடிச்ச சாரி புக் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா கலர் சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்போம், வெரைட்டியான கலர் ரெடி பண்ணிகிட்டே இருப்போம். உற்பத்தி பண்ணுறதுனால இந்த மாதிரி கலர் எல்லாம் மிஸ் பண்ணிட்டாதீங்க. அடுத்து அந்த ஒயிட் கலர் சாரி உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்ட போகிறோம் பாருங்க. இது பிங்க் காப்பர் ஜரியில் ரெடி பண்ணியிருக்கிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் உங்களுக்கு முந்தியும் ப்ளவுஸும் கொடுத்துருக்குறோம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி இந்த மாதிரி கிராண்டாக முந்தி வந்துடும். ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி த்ரீ டி எம்போஸ் ஒர்க்கோடையும் உங்களுக்கு ப்ளவுஸ் கிடச்சிரும் பாருங்க. கலர் காம்பினேஷன் நம்மக்கிட்ட லுக்காக கிடைக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும், பீஸு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் நம்மளுக்கிட்ட. இது பார்த்தீங்கன்னா உடல் உடல் ஃபுல்லாகவே இந்த மாதிரி பிங்க் காப்பர் ஜரியில் ரெடி பண்ண டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலை ஃபுல்லாகவே வந்துடும். அடுத்த இதுலேயே ஸ்கை ப்ளூ கலர் சாரி கூட உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறோம் பாருங்க. இதே டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்கை ப்ளூ கலரு, இதுலேயுமே பார்த்தீங்கன்னா silver zari, copper zari, golden zari, ட்ரெண்டிங்காக வந்துருக்கூடிய pink colour zari, yellow zari, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஜ ஜரி வெரைட்டி நம்மகிட்ட கிடைக்கும். உங்களுக்கு எந்த எந்த சாரீ பிடிச்சிருக்குதோ அது ஸ்க்ரீன்ஷாட் கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச சாரியை வீட்டில் இருந்தபடியே வாங்கிக்கலாம். ஒரு கடைக்கே எடுக்க போனீங்கனாலுமே தேடி பிடிக்கணும் உங்களுக்கு பிடிச்ச கலரை. நம்ம Dhanasekaran டெக்ஸில் வந்துட்டிங்கன்னா நம்ம ஃபோட்டோஸ் எல்லாமே சென்ட் பண்ணிடுவோம். அதில் ஈஸியாக நீங்கள் பார்த்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஸ்பெஷல் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா முந்தி இந்த மாதிரி கிராண்டாக உங்களுக்கு முந்தி கொடுத்துருக்குறோம். ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா த்ரீ டி எம்போஸ் ஒர்க்கோடய உங்களுக்கு ப்ளவுஸ் கிடச்சிரும். சேலை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராண்டான டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலை ஃபுல்லாகவே வந்துடும். அடுத்தா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தேன் கலர் சாரீ தான் நான் பார்க்க போகிறோம். ஒரு பிளாக்கு க்ரீன் ஷேடில் உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். இது பார்த்தீங்கன்னா முந்தி இந்த மாதிரி க்ரீன் கலர்லேயும் உங்களுக்கு முந்தி வந்துடும். கிராண்டாக பார்த்தீங்கன்னா டிசைன் ஒர்க்கோடய உங்களுக்கு முந்தி கிடச்சிரும். இது பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் இந்த மாதிரி த்ரீ டி எம்போஸ் ஒர்க்கோடய உங்களுக்கு ப்ளவுஸும் கிடச்சிரும். சேலை ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராண்டான டிசைன் ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலை ஃபுல்லாகவே வந்துடும். இந்த சேலையோட ரேஞ்சும் பார்த்தீங்கன்னா செவன் ஃபிஃப்டி தான் வருது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அதில் உள்ள கலர்ஸ் தான். இந்த இது மட்டும் கலர்ஸ் இல்லை, நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் எக்கச்சக்கமான கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் வச்சுருக்கிறோம். உங்களுக்கு இன்னும் கலர்ஸு கலெக்ஷன் எல்லாமே வேணும்னா டிஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா போதும். டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் குரூப் லிங்க் கொடுத்துருக்குறோம். அதுலேயே ஆட் ஆகிட்டிங்கன்னா அதுலேயே உங்களுக்கு டெய்லி அப்டேட் வரும். அதை பார்த்துமே நீங்கள் சாரீஸ் ஈஸியாக புக் புக் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு ஸ்கிப் ஆகாத வரும். நன்றி.